உதகை அருகே உள்ள எமரால்டு பகுதியில் 500 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட நீர்மின் நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. காட்டுக்குப்பை பகுதியில் மலைகளை குடைந்து அமைக்கப்பட்டு வரும் இந்த நீர்மின் நிலைய பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் எமரால்டு அணையில் தண்ணீர் நிரம்பி இருப்பதால் புதிய மின் நிலைய கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பணிகளை விரைந்து முடிப்பதற்காக எமரால்டு அணையிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் 30 நாட்களுக்கு எடக்காடு கால்வாய் வழியாக குந்தா அணைக்கு திறக்கப்பட உள்ளதாக நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அறிவித்தார். இதனையடுத்து எமரால்டு கால்வாயின் கரையோரத்தில் உள்ள பொதுமக்கள் 30 நாட்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமாறும் அறிவிக்கப்பட்டு அணையிலிருந்து தண்ணீர் கடந்த ஒரு வாரமாக திறக்கப்பட்டு வருகிறது. காவல்துறையினர் பயன்படுத்தும் கார், ஜீப், வேன், அதிரடிப்படை அவசர ஊர்திகள், இருசக்கர வாகனங்கள் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் அணிவகுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. ஒவ்வொரு காவல் வாகனங்களின் ஆவணங்கள் மற்றும் பராமரிப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட SP Nisha போலீசாருக்கு வாகனங்கள் பராமரிப்பு குறித்து அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து பேரிடர் காலங்களில் காவல் ரோந்து வாகனங்களில் வைக்கப்பட்டுள்ள மீட்பு உபகரணங்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், மாவட்ட குற்ற ஆவண பிரிவு துணை கண்காணிப்பாளர் ஜெரால்டு அலெக்சாண்டர், ஆயுதப்படை பிரிவு காவல் ஆய்வாளர் சரண்யா மற்றும் அனைத்து காவல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழகமெங்கும் கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உதகை அண்ணா கலையரங்கில் ஊழியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் துவங்கியது. உள்ளரங்கு விளையாட்டுப் போட்டிகளான இறகுப்பந்து, டேபிள் டென்னிஸ், கேரம் போர்டு, சதுரங்கம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் கூட்டுறவு சங்கங்களைச் சேர்ந்த ஊழியர்கள், ஆண்கள், பெண்கள் என உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கூட்டுறவு சங்கங்களின் தலைமை அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். உதகை T3 காவல் நிலையத்தில் குழந்தைகள் தின விழாவை 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அழைத்து வரப்பட்டு போலீசார் பயன்படுத்தும் உபகரணங்கள் என்னென்ன, எதற்காக அவை பயன்படுத்தப்படுகிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. பள்ளி பருவத்திலேயே குழந்தைகளிடத்தில் போலீசார் உங்கள் நண்பன் என்ற உணர்வை ஏற்படுத்தும் விதமாக காவல்துறை மீது மாணவர்களுக்கு உள்ள அச்சத்தை போக்கி காவல் நிலையம் குறித்து மாணவர்கள் தெரிந்து கொண்டு அந்த மாணவர்கள் தங்களது பெற்றோருக்கும் எடுத்து கூறும் விதமாக இதுபோன்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா, மாவட்டத்தில் உள்ள 27 காவல் நிலையங்களிலும் அருகாமையில் உள்ள பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் காவல் நிலையங்களை பார்த்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய பழங்குடியின இளைஞர் பிர்சா முண்டா அவர்களின் பிறந்தநாள் விழா பழங்குடியினர் கௌரவ தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்தில் தோடர் பழங்குடியின கிராமமான பாகல்கோடு மந்தில் பழங்குடியின கௌரவ தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணை செயலர் பிரீத்தம் பி யஸ்வந்த் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு அட்டைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ஆற்றிய உரையை தோடர், கோத்தர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் காணொலி காட்சி வாயிலாக கண்டுகளித்தனர். அதனையடுத்து அவர்களின் நினைவாக இணை செயலாளர் மரக்கன்றுகளை நட்டார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை பழங்குடியின மக்களுக்கான மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேலும் பழங்குடியினர் கூட்டுறவு விற்பனை மேம்பாட்டுக் கழகம் மற்றும் பழங்குடியின சுய உதவிக் குழுக்கள் சார்பில் அவர்களின் உற்பத்தி பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து தோடர் பழங்குடியின பெண்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட கூட்டுறவுத்துறை சார்பில் 71வது கூட்டுறவு வார விழா கூடலூரில் உள்ள ஜானகி அம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் தயாளன் திட்ட விளக்க உரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் 60 லட்சம் மதிப்பில் கடன் உதவியை வழங்கினார். அப்போது பேசிய அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் கூறுகையில், கலைஞர் ஆட்சி காலத்தில் கந்துவட்டிக்காரர்களிடமிருந்து மகளிர் பாதுகாக்க வேண்டி மகளிர் தங்கள் சொந்த காலில் நின்றிட மகளிர் சுய உதவிக் குழுவை துவக்கினார். அப்போது தமிழ்நாட்டின் துணை முதல்வராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் கின்னஸ் சாதனை பெறும் வகையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று பல மணி நேரம் நின்று மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடனுதவிகளை வழங்கினார். அவர் இன்று முதலமைச்சராக உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் மகளிருக்காக எண்ணற்ற திட்டங்களை நாள்தோறும் செய்து வருவதாக அவர் பெருமிதம் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், மாவட்ட ஊராட்சித் தலைவர் பொந்தோஸ் உட்பட அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.